சிக்ஸ்த்தில் இயல் 5இல் ஆசாரக்கோவை பார்ப்போம். ஆசாரக்கோவை இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதை எழுதியது பெருவாயின் முள்ளியார். பாடல் வரிகள் பார்ப்போம். நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. பெருவாயின் முள்ளியார். நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்றல் அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. சொல்லும் பொருளும்: நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு எல்லாரையும் சமமாக பேணுதல். ஒப்புரவு எல்லாரையும் சமமாக பேணுதல். நட்டல் நட்பு கொள்ளுதல். நூல்வழி பார்த்துடலாம். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூல் 100 வெண்பாக்களை கொண்டது. இதோட ஆசிரியர், ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இவர் கயத்தூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. ஆசாரக்கோவை அப்படின்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இது 18 கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்களில் வரும். இதில் மொத்தம் 100 வெண்பாக்கள் இருக்குது. புக் பேக் பார்த்துடலாம். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறையாகும். அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும். நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை.